ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். தலைப்பு மங்களாரம்பம், குழந்தை சுவாமி, அத்தியாயம் 2, தமிழ்நாட்டின் சிறப்பு. ஔவையாரை விட தமிழ்நாட்டுக்கு உபகாரம் செய்தவர் இல்லை. 1000 காலமாக இந்த தேசத்தில் ஒழுக்கமும் பக்தியும் இருந்து வந்திருக்கிறதென்றால் அது முக்கியமாக ஔவையாரால் தான். முளைக்கிற போதே, குழந்தைகளாக இருக்கிற போதே நல்ல ஒழுக்கத்தையும் பக்தியையும் உண்டாக்கிவிட்டால்தான் பிறகு அவை நிலைத்து நிற்கும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மகாகவிகள் பக்தர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பாடியது முக்கியமாக பெரியவர்களுக்குத்தான். ஔவையாருக்கு அவர்களை விட கவிதா சக்தியோ பக்தியோ குறைச்சல் இல்லை. அவள் ரொம்ப பெரியவள், ஞானி, யோக சாஸ்திரத்தில் கரை கண்டவள். ஆனாலும் அவள் குழந்தைகளை நல்லவர்களாக்க வேண்டும் என்பதில் முக்கியமாக கவனம் வைத்து அவர்களுக்கு நல்ல குணங்களையும் ஒழுக்கத்தையும் நீதியையும் தெய்வ பக்தியையும் போதனை செய்து பாடினாள். பேரக்குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டுமே என்ற கரிசனத்தோடு ஒரு பாட்டி நல்லது சொல்வது மாதிரி ஔவை பாட்டி அத்தனை தமிழ் குழந்தைகளுக்கும் உபதேசம் செய்தாள். அவளுடைய அன்பின் விசேஷத்தால் அவளுக்கப்புறம் எத்தனையோ தலைமுறைகள் ஆன பிறகு இப்போதும் நாம் குழந்தையாக படிக்க ஆரம்பிக்கிற போதே அவளுடைய ஆத்திச்சூடிதான் முதலில் வருகிறது. முதல் பூஜை பிள்ளையாருக்கு, முதல் படிப்பு ஔவையார் பாடல். இத்தனை 1000 வருஷங்களாக அவளுடைய வார்த்தை எப்படி அழியாமல் தொடர்ந்து வருகிறது என்றால் அதற்கு காரணம் அவளுடைய வாக்கின் சக்திதான். பரம சத்தியமான ஒன்றை நிறைந்த அன்போடு சொல்லிவிட்டால் அப்படிப்பட்ட சொல் 1000 காலமானாலும் அழியாமல் நிற்கிறது. ஔவை இப்படி அன்போடு உண்மைகளை உபதேசித்தாள். நம்மில் கம்பர், புகழேந்தி, இளங்கோ போன்ற கவிகளை படிக்காதவர்கள் இருக்கலாம். ஆனால் ஔவை வாக்கு ஒன்றாவது தெரியாதவர் இருக்க முடியாது. ஔவையாருக்கு இத்தனை வாக்கு சக்தி எங்கே இருந்து வந்தது? வாக்கு சக்தி மட்டுமில்லை, அவளுக்கு ரொம்பவும் தேக சக்தியும் இருந்திருக்கிறது. அதனால்தான் ஐயோ, தமிழ் குழந்தை ஒன்றுக்கு கூட நம் வாக்கு கிடைக்காமல் போகக்கூடாதே, ஒவ்வொரு குழந்தைக்கும் நாம் இந்த உபதேசங்களை கொடுக்க வேண்டுமே என்ற பரிவோடு அந்த பாட்டி ஒரு கிராமம் மிச்சமில்லாமல் ஓடி ஓடி போய் குழந்தைகளை தேடி தேடி அவர்களுக்கு தன் நூல்களை பரிந்து பரிந்து போதித்தாள். இந்த தேக சக்தி அவளுக்கு எப்படி வந்தது? பிள்ளையார்தான் அவளுக்கு இந்த சக்திகளை எல்லாம் கொடுத்தார்.
Avvaiyar பெரிய பிள்ளையார் பக்தை. அந்த குழந்தை சுவாமியை வேண்டிக் கொண்டுதான் அவள் சின்ன வயசிலேயே கிழவியாகி விட்டாள். ஏன் அப்படி செய்தாள்? வாலிபமாகவும் நடுத்தர வயதாகவும் இருந்தால் ஒருத்தனை கல்யாணம் செய்து கொண்டு குடித்தனம் நடத்த வேண்டியிருக்கும். பக்திக்கு குடும்ப வாழ்க்கை இடையூறு என்பதாலேயே இடையூறுகளையெல்லாம் போக்கும் விக்னேஸ்வரரை வேண்டிக் கொண்டு கிழவியாகிவிட்டாள். சுப்பிரமணிய சுவாமிக்கு கல்யாணமாக சகாயம் பண்ணின பிள்ளையார் இவளை கல்யாணமே இல்லாத பாட்டியாக்கினார். யாருக்கு எதை தர வேண்டுமோ அதை தருவார். இவளை சிறு பிராயத்திலேயே கிழவியாக்கி விட்டார். ஆனால் அவர் குழந்தை சுவாமி அல்லவா? அதனால் இவள் தன்னிடம் மட்டும் எப்போது பார்த்தாலும் பக்தியாக இருந்தால் போதாது, இவளால் எல்லா குழந்தைகளும் நன்மை பெற வேண்டும் என்று நினைத்தார். ஒரு சின்ன குடும்பம் வேண்டாம் என்று கிழவி ஆனவளை அத்தனை குழந்தைகளையும் கொண்ட பெரிய தமிழ்நாட்டு குடும்பத்துக்கே உபதேசம் செய்கிற பாட்டியாக்கிவிட்டார். அவளும் சந்தோஷமாக அந்த காரியத்தை செய்தாள். மாறி மாறி பிள்ளையாரை தியானித்து பூஜிப்பதும் குழந்தைகளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணுவதுமாக தன் வாழ்க்கையை கழித்தாள். அந்த பாட்டி அன்றைக்கு சுற்றினாள். இன்றைக்கு நானும் எத்தனையோ சுற்றியிருக்கிறேன். அவள் தமிழ்நாடு மட்டும் சுற்றினாள். நான் இன்னும் மலையாளம், தெலுங்கு தேசம், பெங்கால், ஹிந்துஸ்தானி தேசம் என்று பல இடங்கள் சுற்றியிருக்கிறேன். அங்கெல்லாம் நான் பார்க்காமல் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் பார்க்கும் விசேஷம் என்னவென்றால், தமிழ்நாடு ஒன்றிலேயே இப்படி சந்து பொந்து மரத்தடி ஆற்றங்கரை எங்கே பார்த்தாலும் ஒரு பிள்ளையார் உட்கார்ந்திருப்பதுதான். தமிழ்நாட்டை விட்டு கொஞ்சம் தாண்டி போனால் கூட இப்படி காணோம். பிள்ளையார் தமக்கு பெரிசாக ராஜகோபுரம் பிராகாரம் கட்டி கோயில் எழுப்ப வேண்டும் என்று நினைக்கவில்லை. சின்னதாக ஒரு சந்நிதி வைத்து விட்டாலும் அவருக்கு போதும். தகரக் கொட்டகை போட்டால் கூட அவருக்கு திருப்திதான். அது கூட வேண்டாம். ஒரு கட்டிடமும் கூரையும் இல்லாமல் வானம் பார்க்க அரச மரத்தடியில் அவர் பாட்டுக்கு அமர்ந்து அனுகிரகம் பண்ணி கொண்டிருப்பார். ஆற்றங்கரையில் எங்கே பார்த்தாலும் நன்றாக உட்கார்ந்து கொண்டு ஆனந்தமாக இருப்பார். இந்த தமிழ் தேசத்தில் மட்டும் ஏன் இந்த விசேஷம் என்று கேட்டால் ஔவையாருடைய விசேஷம்தான் இது என்று தோன்றுகிறது. அவள் தமிழ்நாட்டில் ஓடாத இடமில்லை அல்லவா? அவள் போன இடத்திலெல்லாம் அவளுடைய இஷ்ட தெய்வமான பிள்ளையாரும் வந்து உட்கார்ந்து கொண்டு விட்டார். தமிழ்நாட்டின் சிறப்புகள் என்று புஸ்தகங்களில் எத்தனையோ விஷயங்கள் போடுகிறார்கள். ஆனால் எனக்கு தெரிகிற பெரிய சிறப்பு இங்கே எங்கு பார்த்தாலும் பிள்ளையார் கோயில் கொண்டிருக்கிறதுதான். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா.